வணக்கம். திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் bharani deepam நம்ம வீட்டில் ஏற்றுறோம். இந்த bharani deepam தோன்றிய கதையை தான் சுருக்கமாக இங்கே பார்க்க போகிறோம். நசிகேதன் அப்படிங்கிறவரோட தந்தை யாகமாக நடத்தும் போது நசிகேதனை உயிரோட தானமாக எமல யமனுக்கு கொடுத்துட்றாரு. நசிகேதன் அங்கே போயிட்டு மனிதர்கள் படும் துன்பங்களை கண்டு பயமும் குழப்பமும் அடைகிறாரு. யமதர்மராஜா கிட்ட மனிதர்கள் பூமியில் தான் பலவிதமான துன்பங்கள் அடையிறாங்க, இங்கேயும் வந்து ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கேட்குறாரு. அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா அவங்கவுங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏற்ற தண்டனைன்னு சொல்கிறாரு. அப்போது இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு அப்படின்னு நசிகேதன் கேட்குறாரு. அதற்கு தான் யமதர்மராஜா சொல்கிறாரு, கார்த்திகை மாதத்தில் வர்ற பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு யமவாதனை இல்லாமல் நலமோட வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து தான் பரணி தீபம் ஏற்ற முறை வந்தது.